மகிமையினால் நிறைப்பவரே ஸ்தோத்திரம் என்று இந்த புதிய நாளிலே நாம் தொடங்குவோம். எண்ணாகமம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திலே, பூமியெல்லாம் கர்த்தருடைய மகிமையினால் நிறைந்திருக்கும் என்று என்னுடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுவதோடு தம்முடைய மகிமையையும் விளங்க பண்ணுகிறார். பூமியெல்லாம் கர்த்தருடைய மகிமையினால் நிறைந்திருக்கும் என்பது தீர்க்க தரிசன வாக்கியமாக இந்த தீர்க்க தரிசனம் இன்னும் நிறைவேறவில்லை. இது ஆயிரம் வருட அரசாட்சியில் நிறைவேறும். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நான்காம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனத்தையும், பதினோராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தையும், ஏசாயா முப்பத்தஞ்சாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தையும், ஏசாயா தீர்க்க தரிசனம் புஸ்தகம் அறுபத்தாறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் பத்தொன்பதாம் வசனம் இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுகிறது என்று சொல்லி அங்கே சொல்லப்படுகிறது. இந்த தீர்க்க தரிசனம் நிபந்தனையானது என்று சிலர் கருதுகிறார்கள். மனுஷர் பாவம் செய்யும் போது அங்கு சாபம் வரும். கிறிஸ்துவின் ஆயிரம் வருட அரசாட்சியில் சாபம் இராது. ஆகையால் அப்பொழுது பூமியெல்லாம் கர்த்தருடைய மகிமையினால் நிறைந்திருக்கும். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதும் போது அங்கே ரெண்டு கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் நாம் வாசித்தோம் என்று சொன்னால் தேவனுடைய மகிமை அங்கே இருக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆமென், ஆமென்.